ോടി കാലത്തില നമ്മൾക്ക് കയ്യ എന്റെ മകനോ എന്റെ മരുമകളോ എന്റെ പേരാപ്പിള്ളോ എത്ര വർഷത്തിന് പെളി നാട്ടിലെന്താ சின்னல்ல கூப்பிட்டாரு அவங்களுக்கு இப்ப பத்து பன்னெண்டு வயசாயிருக்கும் அவங்கள பாக்கறதுக்காக எப்படி அவரை அவங்களை அந்த ஆசையோட தான் நம்மளும் போயிட்டு இருக்கிறோம் சரி சரி சந்தோஷமா போனதுல ஏன் இப்ப சந்தோஷமா நாப்பத்தெட்டு சொல்லிட்டா ஆனா இந்த விளம்பரம்

तव्हां फोटो मस தம்பி தம்பி பஸ்வாட்டு கிடையாது அரே ராசா ரோட்ட பாத்து பஸ் ஓட்டுட இங்க பஸ்ஸுக்குள்ள இருக்கிற இந்த பிள்ளையில பாத்து வளைஞ்சு வளைஞ்சி இறங்கி யாரு பண்ணுவை மோதி ராசா ரோட்டை பார்த்து ஓட்டு ராசா

பஸ்ல காணல எங்க போனீங்க அதே என்ன கேட்கறீங்க ஒரு கிழமையா வேலை இல்லாம வீட்டுல கிடந்த பனிசியும் சரியான வருத்தத்துல இருக்கா அவருக்கு சாப்பாடு கூட குடுக்கல ஒரு கிழம வீட்டுல அட பெரிய இல்லண்டா பாருங்களேன் எந்த உழைப்புல தானே வீடு ஓடிட்டு இருக்கு இன்னைக்குதான் மன்னார்ல இருந்து ஒரு கோல் வந்தது கடவுள் புண்ணியத்துல ஒரு வேலை இருக்கு வாங்கணும் அதுதான் போயிட்டு இருக்கிறேன் இன்னைக்கு வார அந்த கூலில தான் மனசுக்கு நல்ல சாப்பாடாவது வாங்கிட்டு போகணும் எல்லாம் நல்ல நாளையும் நடக்கும் சரி சரிங்க वाह ते वेदमाने वॾे त